என்னுடைய வாழ்க்கையிலே என் மகளை இழந்த நெருக்கத்தை போல வேற என்ன கஷ்டம்? ஒரே மகளை இழந்த நேரத்தில் அந்த நெருக்கம் உண்டான நாளிலே இந்த வசனத்தின்படி ஆண்டவர் எனக்கு தஞ்சமாக மாறினார். என்ன தெரியுமா, ஒரு நாள் வேதனையோடு உட்கார்ந்துருக்கிறேன். 2 years, 2 வருஷம் கடந்து போயிட்டு, 88ஆம் வருஷம், 86இல் மகளை இழந்தேன். 88ஆம் வருஷம் நான் உட்கார்ந்து கொண்டு எதையோ சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது பேசி என்ன சொன்னா, இந்த பெண்களுக்காக நீ என்ன செய்ய போகிற, என்னை அறியாத இந்த பெண்களுக்காக நீ என்ன செய்ய போகிற? அப்படித்தான் ஆண்டவர் எஸ்தர் ஜபக்குழு என்ற ஜப மினிஸ்ட்ரி ஊழியத்தை கொடுத்தார். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பெண்கள் அழுது ஜெபிக்கிறாங்க, வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெறுறாங்க. குழந்தை இல்லாமல் அழுகிறவங்க குழந்தையை பெறுறாங்க. இது போல் எவ்வளவோ ஆச்சரியமாக அவர்களுக்கு நெருக்கம் உண்டான காலத்திலே கர்த்தர் தஞ்சமாக அடைக்கலமாக மாறி இருக்கும்படியான ஊழியத்தை இந்த நாளிலே எங்களுக்கு கொடுத்தார். 36 வருஷம் பல ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள், ஈஸ்டர் டே.
ஸ்டெல்லா தினகரன் என்ன சொல்றாரு? என்னுடைய 86வது வருஷத்துல என்னுடைய மகளை நான் இழந்துட்டேன். பெரிய ரொம்ப துக்கத்தில் இருந்தேன். ஆமா, ஒரு மகளை இழந்துட்டா, ஒரே ஒரு மகளை இழந்துட்டா துக்கம் தான் இருக்கும். ஆனா இந்த 2024லயும் அதையே சொல்லி மக்களிடம் ஒரு அனுதாபத்தை தேடுவது அறிவீனமான ஒரு செயல். என்னுடைய மகளை நான் இழந்துட்டேன், என்னுடைய மகளை நான் இழந்துட்டேன், நான் ரொம்ப துக்கமா இருந்தேன். எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு மரண இழப்பு, உயிரிழப்பு வந்திருந்தா இருக்குது. அதையே நினைச்சு நம்ம அனுதாபத்தை தேடக்கூடாது. நமக்கு நாமே வருத்தமா இருக்கலாம், வருத்தமா இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல, அதை சொல்லி மக்களிடம் வந்து நம்ம பொது தளத்தில் இருக்கும்போது அதை சொல்லி மக்களிடம் வந்து அனுதாபத்தை தேடக்கூடாது. அனுதாபத்தை தேடி நாம் அதை காசாக்கக்கூடாது. அவருடைய அனுதாபத்தை நம்ம காசாக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டெல்லா தினகரன், சகோதரி ஸ்டெல்லா தினகரன் அவர்கள் இந்த மாதிரி சொல்றார். என்னுடைய மகளை நான் இழந்துட்டேன், ரொம்ப துக்கமாக இருந்தேன், அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ரொம்ப சோகத்தில் இருந்தேன், நிலை தடுமாறி போனேன். அப்போ வந்து எஸ்தர் ஜபக்குழுன்னு ஒன்று தொடங்கலாம் அப்படின்னு சொல்றார். அப்படின்னு நினச்சேன், தொடங்கினேன். தொடங்கிட்டு பெண்களுக்காக பிரத்யேக ஜபங்கள், அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம அதுக்காக ஜெபம் பண்ணலாம். கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பம் தரித்து நல்ல முறையில் குழந்தை பிறக்கிறதுக்கு ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் இவங்க ஜெபம் பண்ணி நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்குதான். இந்த மாதிரி இவங்க பண்ணாதான் ஜெபம், இவங்க ஜெபம் பண்ணாதான் குழந்தை பிறக்குமா என்ன? இல்லை, இவங்க ஜெபம் பண்ணாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கலையா? இவங்க ஜெபம் பண்ணாதவங்களுக்கெல்லாம் குழந்தை நார்மல் டெலிவரியாக பிறக்குது. ஆனால் இந்த ஸ்டெல்லா சகோதரி ஸ்டெல்லா தினகரன் அவர்கள் ஜெபம் பண்ணி சிசரியெல்லாம் முடியுது, இல்லை குழந்தை பிறக்காதையா போகுது. இந்த கிறிஸ்தவர்களுக்கு, இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு நிறைய குழந்தையின்மை போகுது, இல்லாமல் போகுது. திருமணமாகாத பெண்களை அதிகரிச்சுக்கின்னு போகிறாங்க. இதனால குடும்பத்தில் சூழ்நிலை கெடுது, ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இல்லை இங்கே. சரியான வயதில் திருமணம் ஆகிற பெண்களுக்கு. இதனால இவங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நாங்கள் தான் எல்லாத்தையும் சரிப்படுத்துறோம். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் செய்து ஜெபம் பண்ணுறோம். கர்ப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா குழந்தை பிறக்கிறதுக்கு ஜெபம் பண்ணுறோம். அப்படி குழந்தை இது மாதிரி எல்லாம் ஜெபம் பண்ணுறாங்களாம். இவங்க ஜெபம் பண்ணால் இவங்க யாருன்னே தெரியாதவங்களாம் இன்றைக்கி குழந்தை பெற்றுக்கிறாங்க. எல்லாம் நல்லா தான் இருக்காங்க எல்லா பெண்களும். இந்த மாதிரி ஒரு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு நாங்கள் தான் இந்த உலகத்தையே தாங்குறோம், நானும் என்னுடைய குடும்பம் தான் இந்த உலகத்தையே தாங்குது, எங்கள் வீட்டுக்காரர் இந்த உலகத்தையே தாங்கினாரு, பால் தினகரன் வந்து பாட்டு மூலமாக மெசேஜ் மூலயமா பல அற்புதங்களை நடக்க வச்சார், எங்கள் குடும்பம் தான் இந்த உலகத்தையே தாங்கி நிற்குது. அடுத்தது என்னுடைய மகன் பால் தினகரன் வந்து இந்த உலகத்தை தாங்குறாரு, அவருடைய மருமகள் எவாஞ்சலின் வந்து இந்த உலகத்தை தாங்குறாங்க. நாங்கள் குடும்பமாக இரவும் பகலும் உங்களுக்காக ஜெபம் செய்து இந்த உங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பாதுகாக்கிறோம், ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கிறோம், விபத்துகளிலிருந்து பாதுகாக்கிறோம். இவங்க வீண் பெருமை பேசுகிறாங்க. இந்த வசனங்களை வைத்து மக்களுடைய வாழ்க்கையை வீணடிக்கிறார்கள் இந்த சகோதரி ஸ்டெல்லா தினகரன் குடும்பத்தினர், அவருடைய பேரப்பிள்ளைகள் ஸ்டெல்லா ரமோலா, சாம், இந்த மாதிரி சந்ததியா இன்னைக்கு ஒரு தேவையில்லாத விஷயத்தை தான் இந்த வேதத்தை வச்சு சொல்லி செய்துன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு ஈஸ்டர்ன்றாங்க. இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உயிர் தெழுந்த தினமா, உயிர் தெழுந்த தினம் அப்படின்னு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து இதுக்கு முன்னால் என்ன செய்த, வெள்ளிக்கிழமை சிலுவையில் அறை கொண்டார், சிலுவையில் அறைஞ்சாங்க. அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு அவர் உயிரோடு எழுந்துக்கிறார். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏன் நடக்குதுன்னு இந்த ஸ்டெல்லா தினகரனுக்கு தெரியாது. ஏன் சிலுவை சுமந்தார்னு இந்த ஸ்டெல்லா தினகரனுக்கு தெரியாது. ஏன் இந்த மாதிரிலாம் இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தார்னா நம்முடைய பாவங்களுக்காக சுமந்தார். ஒரே வார்த்தையில ஊற்றி மூட்டு போயினே இருப்பாங்க இந்த Stella Dinakaran, Paul Dinakaran, Evangeline Stella Remola போன்றவர்கள். அவர்களுக்கு இந்த bible ரகசியம் மறைபொருளும் தெரியாது. மனித வாழ்க்கைக்கு ஏற்ற விஷயங்களை இவங்கள் வேதத்திலிருந்து சொல்ல தெரியாது இவங்களால். அதற்குண்டான சக்தி இல்லை இவங்களுடைய மூளையில், அதற்குரிய ஞானம் இல்லை இவர்களுடைய மூளையில், பால் தினகரன் மூளையில், எவாஞ்சலின் மூளையிலும். இன்றைக்கு ஒரு தவறான தகவல்களை தான் வேதத்திலிருந்து கொடுத்து கொண்ட மக்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த குடும்பத்தினர். காலகாலமாக வருடகாலமாய் மக்களை தவறான திசையில நடத்தி அவர்களை கஷ்டத்தில் வறுமையின் பிடியிலும் இன்னைக்கு சிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வியாதியின் வலையில் சிக்க வைத்து விட்டார்கள் இந்த ஸ்டெல்லா தினகரன் குடும்பம். வறுமையின் பிடியில் சிக்க வைத்து விட்டார்கள் மக்களை. இவருடைய பிரசங்கத்தை கேட்கிறவருடைய வாழ்க்கை இங்கு வறுமை பிடியில் சிக்கி இருக்கிறது. நண்பர்களே, ஒரு வளமான வாழ்க்கைக்கு வழி சொல்வதில்லை இந்த ஸ்டெல்லா தினகரன், பால் தினகரன் குடும்பங்கள்.
ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. கல்வியின் முக்கியத்துவத்தை பைபிளிலிருந்து இவர்கள் விளக்குவதில்லை. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு கல்வியின் அடிப்படையில் இவர்கள் விளக்குவதில்லை. இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொருவருக்கும் அனைத்து மக்களுக்கும் ஏற்ற ஒரு விஷயத்தை தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து அந்த பாடுகள் வழியாக ஒரு பாடத்தை நம்மளுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அன்று சிலுவை சுமந்தார். நாம் இன்று புத்தக சுமையை சுமக்கிறோம். இதுவே bible ரகசியம், இதுவே bible மறைபொருள். இந்த விஷயங்கள் எல்லாம் பால் தினகரன், ஸ்டெல்லா தினகரன், ரெமோலா, ஸ்டெல்லா ரெமோலா சகோதரி ஸ்டெல்லா தினகரன் அவர்களுக்கும் எவாஞ்சின் அவர்களுக்கும் தெரியாது. ஒரு ஆழமான அர்த்தம் தெரியாது. இவர்கள் மேல்புல்லை மேய்கிற மாடுகள், இவர்கள் மேல்புல்லை மேய்கிற மாடுகளுக்கு சமமாக இருக்கிறார்கள். இவர்கள் ஸ்டெல்லா தினகரன் குடும்பம், சகோதரி ஸ்டெல்லா தினகரன் குடும்பம். இந்த மேல்புண்ணை மேய்ந்து விட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி இன்னைக்கு ஒரு அடிப்படை வாழ்க்கை வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறார்கள். இவருடைய பிரசங்கத்தை கேட்டவர்கள் வியாதியின் பிடியில் சிக்கி தவிக்கிறார்கள். மருந்து மாத்திரைக்காக ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்காத இந்த ஸ்டெல்லா தினகரன், பால் தினகரன் குடும்பங்கள் இன்னைக்கு மக்களை வறுமையின் பிடியிலும் தரித்திரர்களாக கடன்காரர்களாக மாற்றிவிட்டார்கள். இந்த சகோதரி ஸ்டெல்லா தினகரன் குடும்பம், பால் தினகரன் எவாஞ்சலின் அவர்கள். நண்பர்களே, சற்று சிந்தியுங்கள். இது போன்ற வேதத்திலிருந்து பைபிளிலிருந்து தேவையில்லாத விளக்கங்கள், வெற்று விளக்கங்களை தரும் இந்த ஸ்டெல்லா ரெமலா போல, சகோதரி ஸ்டெல்லா தினகரன் போல ஆட்களை விட்டு நாம் விலக வேண்டும். இவர்களுக்கு காணிக்கை அனுப்பதை நிறுத்த வேண்டும். இவர்கள் கோடி கோடியாக கடவுள் பெயரை சொல்லி கோடி கோடியாக இன்னைக்கு காசுகளை காணிக்கை மூலம் வாங்கி கொண்டு தன்னுடைய சுகபோகத்திற்காக வார்த்தைகள் அள்ளி வீசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த 80 வயது கிழவி சகோதரி ஸ்டெல்லா தினகரன் டை அடித்துக் கொண்டு இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த டை அடிக்க கூடாது என்று இந்த bible ரகசிய மறைபொருள் சொல்கிறது. அது இந்த ஒரு பேதை அஞ்ஞானி செல்லா தினகரனுக்கு தெரியாது, சகோதரி செல்லா தினகரனுக்கு தெரியாது. தலைக்கு டை அடிப்பது தன்னுடைய சரீரத்தை கெடுதியை கொடுக்கிறது என்று இந்த ஆரோக்கியத்தை அடிப்படையான வைத்து எழுதப்பட்ட bible சொல்கிறது என்று இந்த சகோதரி செல்லா ரமணாவுக்கு, செல்லா தினகரனுக்கு தெரியாது. இன்றைக்கு சாகும் தருவாயில் மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிற இந்த கிழவி, படு கிழவி, நிமிர்ந்து நடக்க முடியாத ஒரு கிழவி டை அடித்துக் கொண்டு இன்னைக்கு மக்களை மயக்கிக் கொண்டிருக்கிறார். டை அடித்துக் கொண்டு bible வசனங்களை உளறிக் கொண்டிருக்கிறார். ஒரு சாரம் இல்லாத, ஒரு சக்தி இல்லாத வேத விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருப்பதனால் அதை கேட்ட நம்முடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு சாரமற்று சக்தி இழந்து தள்ளாடி வறுமை பிடியில் வியாதியின் பிடியில் தவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அறிவீன வேத விளக்கங்களை நாம் விட்டு விலக வேண்டும். இதை நாம் காது கொடுத்து கேட்கக்கூடாது. இன்னும் இவர்கள் வழியிலே நாம் சென்று கொண்டிருந்தால், இது போன்ற வேத விளக்கங்களை நாம் கேட்டுக்கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கை வீணா போவது நிச்சயமே. நண்பர்களே, என்னுடைய வீடியோஸை முடிவா பாருங்க, தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.